கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலும் உங்கள் மத்தியில கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஸோ இன்றைய தினத்துல தியானம் பண்ணுவதற்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா, நற்கிரியை இன்னும் அலங்கரிப்போம். அதாவது அஹ் நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நம்முடைய சில செயல்கள் வந்து நற்கிரியைகளா இருக்கணும், நல்ல செயல்களா இருக்கணும். ஸோ அதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஸோ எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து நற்கிரியை இன்னும் அலங்கரிப்போம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அதாவது நம்முடைய நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி நம்முடைய வெளிச்சம் வந்து அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது அப்படின்னு வேதத்துல போட்டிருக்கு. ஸோ நமது வே பைபிள்ல நம்ம பார்த்தோம்னா ஆண்டவர் பயன்படுத்திய பாத்திரங்கள் நிறைய நம்ம பார்த்திருப்போம். அவங்க எல்லார்கிட்டையுமே சில நற்கிரியைகள், ஆண்டவரோடு உறவாடுகிற நிறைய நல்ல பண்புகள்லாம் காணப்படும். அப்படிப்பட்ட பாத்திரங்களை ஆண்டவர் பயன்படுத்தி நமக்கு அவங்களை முன்மாதிரியாக வைத்திருக்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அப்ப நற்கிரியைகள், நற்கிரியைகள்னா என்னது அப்படின்னா நல்ல செயல்கள் செய்யறது. ஸோ நல்ல செயல்கள், அப்போ நம்ம நம்ம பொதுவா ஆஹ் நிறைய காரியங்கள் நம்ம எல்லாருக்குமே நல்ல செயல்கள் செய்யதான் செய்வோம். நம்ம எங்கேயாவது போகும்போது கஷ்டப்பட்டவங்களை பார்த்தா ஏதோ ஹெல்ப் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நல்ல செயல்கள் சொல்வது வந்து நிறைய காரியங்கள் இருக்கு. அப்போ நல்ல காரியங்கள் எல்லாரும் தான் செய்வாங்க. நம்ம நம்மளும் செய்வோம், ஹிந்துஸும் செய்வாங்க, பிற மதத்தவர் யாருனாலும் நல்ல காரியங்களை செய்யறவங்க இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆஹ் பைபிள்ல குறிப்பிட்டிருக்கிற காரியம் வந்து நம்ம வந்து நல்ல செயல்களை செய்யறோம் அப்படின்னா அப்போ மற்றவர்கள் செய்கிற நல்ல காரியங்கள் அங்கீகரிக்கப்படுமா படாதா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நான் புரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, என்னதான் மற்றவர்கள் மத்த மதத்தை சார்ந்தவங்க நல்ல செயல்கள் செய்தாலும் அது வந்து அங்கீகரிக்கப்படாது என்பதுதான் என்னோட கருத்து. ஏனென்றால் எரேமியா ஒன்று ஐந்தாவது அதிகாரம் வாசிக்க வேண்டாம், நானே சொல்றேன். எரேமியா ஒன்று ஐந்துல நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் அப்படின்னு வாசிக்கிறோம். அதாவது நாம் ஆஹ் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று அடையாளம் வைத்திருக்கிற நம்ம எல்லாருமே வந்து தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே ஆண்டவரால் அறிந்து கொள்ளப்பட்டவர்கள். அதாவது நமக்கு தெய்வம் வந்து நம்முடைய பிதா பிதா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம அவருக்குள்ள அவரை விசுவாசித்து அவரை வந்து நம்முடைய நம்மை படைத்தவராக நினைத்து நம்ம நடந்து கொண்டு போகும்போது நம்ம செய்கிற நற்செயல்கள் வந்து நம்முடைய ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும். அவர் ஒருவர் தான் ஆண்டவர் என்பது நம்ம அனைவரும் அறிந்த காரியம்தான். அப்ப பிற மதத்தவங்க செய்யற நல்ல காரியம் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா, அவங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் அவங்க வழிபடுகிறது வந்து ஆண்டவர் மிகவும் அருவருக்கத்தக்க ஒரு விக்கிரகம். ஸோ அந்த விக்கிரகத்தை அவங்க வணங்குற வரைக்கும் அவங்க எல்லாம் நல்ல செயல்கள் செஞ்சாலும் நல்ல செயல்கள் மூலமா அடுத்தவங்க நன்மை பெறலாமே தவிர அந்த நன்மைகள் மூலமா அது ஒருபோதும் அவங்களே நித்தியத்திற்கு அழைத்து கொண்டு போகாது. ஓகே, இந்த விஷயங்கள் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நம்ம இப்ப மேக்சிமம் நம்ம இதுல லேடிஸ் தான், பெண்கள் தான் இருக்கிறோம். ஸோ நம்ம லைஃப்ல நம்ம நல்ல கிரியைகள், நற்கிரியை என்கிற காரியத்தை நம்ம எதுல வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கணும், நம்ம எப்படி வந்து நம்ம லைஃப்ல வந்து நற்கிரியைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ இதுல பார்க்கலாம். அது நற்கிரியைங்கிறது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி ஆரம்பிச்சு எப்படி கொண்டு அதை முடிக்கணும் ஆஹ் அப்படின்னு பார்ப்போம். நான் ஒரு மூன்று காரியங்களை நான் இதுல ஆஹ் சிந்திச்சு வச்சிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குடும்ப வாழ்க்கையில் நற்கிரியை. ஸோ நம்ம பெண்களா இருக்கிற நம்மளோட குடும்ப வாழ்க்கையில நம்முடைய செயல் நம்முடைய செயல்கள் நற்கிரியை உள்ளதா இருக்கணும். ஸோ எடுத்தவங்க வாசிங்க, சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்று. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்று.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
ஆமென். சோ உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். அப்ப கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். கனிதரும் திராட்சை கொடி என்பது அஹ் கனி தருகிற ஒரு வாழ்வு. சோ நமக்கு கனி கனி என்றால் என்ன, ஆவிக்குரிய கனிகள் என்ன என்பது நம் அனைவரும் அறிந்தது. அன்பு, கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஆறுல கொடுத்திருக்குது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இது எல்லாமே வந்து ஆவியின் கனிகள். ஸோ குடும்ப வாழ்க்கையில முதலாவது ஒரு மனைவி, ஒரு பெண், பெண்ணா இருக்கிறவங்க முதல்ல கடைபிடிக்க வேண்டியது இந்த ஆவியின் கனிகள். ஒன்பது அவங்க வந்து அதுக்கு தகுதியானவங்களா அவங்களையே அவங்க மாத்திக்கணும். ஆஹ் பொதுவா இந்த ஆவியின் கனிகளை பத்தி ஸ்கூல் டேஸ்ல ஸ்கிரிப்சர் கிளாஸ்ல நிறைய நிறைய ஸ்கிரிப்சர் சொல்லுவாங்க, ஆவியின் கனிகள், ஆவியின் கனிகள். ஆனா அந்த ஆவியின் கனிகள் வந்து வெறும் வாலிபர்கள் மட்டும் பொருத்தமானது கிடையாது. நம் நம்முடைய முடிவு மரண பரியந்தம் இந்த ஆவியின் கனிகள் கூறப்படுகிற காரியங்கள் அனைத்தும் நம்ம செயல்படுத்துறோமா, நம்ம கிட்ட அதுல நம்ம அந்த கூறப்பட்ட எல்லா காரியங்களும் நம்ம கரெக்டா இருக்கிறோமா, அப்படி அந்த குணநலங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்ட்டு நம்ம வந்து நம்மளே நம்ம சோதிச்சு பார்த்துட்டு இருக்கோம். சோ இதுக்கு இதற்கு ஆதாரமா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம், அதை எடுத்து வச்சுக்கோங்க. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த குணசாலியான ஸ்திரீயை பத்தி கூறி கூறியிருக்கோம். சோ இதுல ஃபர்ஸ்ட் வசனம் எப்படி வரும் அப்படின்னா, ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது அப்படின்ட்டு. அதாவது ஒரு தாய், தாயா இருக்கிற தாயோட ஸ்தானத்துல இருக்கிற இருக்கிறவங்க அவங்க மகனுக்கு போதித்த உபதேசம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ அப்படி அப்படி என்ன அப்படின்னா, நம்முடைய கிரியைகள் வந்து நம்ம நம்ம பிள்ளைங்களை நம்ம எந்த அளவுக்கு நம்ம உபதேசித்து வளர்க்கணும். எந்த பிள்ளைகளை வளர்க்கிற காரியமா இருந்தாலும் சரி, நம் கணவருக்கு நல்ல ஒரு மனைவியா இருக்கிற காரியமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து இது கொடுத்திருக்கிற காரியங்கள், இந்த ஆவியின் கனிகள்ல இருக்கிற அந்த நற்குணங்கள் அனைத்துமே வந்து நம்ம வாழ்-, நம்ம லைஃப்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம நீதிமொழி முப்பத்தோராம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம இந்த முப்பத்தோராவது அதிகாரத்துக்கு தகுதியானவங்களா இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வசனங்களே நம்ம இருதயத்துல உணர்த்துவதை நம்ம நிறைய நேரம் நம்ம உணர்ந்திருப்போம். சோ இந்த நீதிமொழி முப்பத்தி ஒண்ணுல பதினோராவது பன்னிரெண்டாவது வசனம், பதினொன்னு பன்னெண்டு நான் வாசிக்கிறேன்.
அவள்
ஆஹ் சரி, நான் வாசிக்கிறேன்க்கா. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். ஆமென். அதாவது ஒரு பெண், ஒரு மனைவி என்பவள் தன் புருஷன் வந்து அவளை நம்புகிற அளவிற்கு அவள் வந்து நற்கிரியைகளிலும் நல்ல குணத்திலும் தகுதியானவளா இருக்கணும். அப்படி அவள் இருக்கும்போதுதான் வந்து அவள் புருஷன் வந்து அவளை நம்புவான். ஆஹ் நிறைய வீட்டு நிறைய வீடுகள்ல எல்லா ஹஸ்பண்டும் அவங்க ஒய்ஃபை வந்து நூறு சதவீதம் முழுமையா நம்ப மாட்டாங்க. வெளியில வேணா விட்டு கொடுக்காம வேணா சிலர் பேசுவாங்க. ஆனா நம்புகிறங்கிற காரியம் வரும்போது அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு பினான்சியல் பிரச்சனையா இருந்தாலும், ஒரு காய்கறி வாங்குற காரியமா இருக்கட்டும், எதுக்குனாலுமே கொஸ்டின் கேட்க தான் செய்வாங்க, என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரிதான் வந்து பொதுவாவே நார்மல் லைஃப் அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா வந்து ஆனா எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா காரியத்திலும் அவள் புருஷனுடைய இருதயம் வந்து அவளை நம்பணும். இப்ப ஆவிக்குரிய பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஜெபிக்கிற ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஜெபிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆண்டவர் வெளிப்படுத்திருப்பாரு, ஏதாவது வசனம் கொடுத்திருப்பாரு, அதை வச்சு அவங்க வீட்டு கணவர்கிட்ட பேசும்போது நிறைய கணவன்மார்கள் வந்து மனைவி சொல்கிற தரிசனத்தையோ வ-, வசனத்தையோ உதாசீனப்படுத்துவதுதான் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனா வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து அந்த பெண் வந்து தகுதியானவளா இருந்து இருக்கணும் அப்படின்னா, ஆஹ் என்ன சொன்னாலும் புருஷன் வந்து அவளை நம்புகிற அளவுக்கு அவள் வந்து ஒரு பாக்கியம் பெற்றவளாக, ஆஹ் அவளையே அவளை த-, தகுதிப்படுத்திக் கொள்ளும் கொள்ளும் அளவிற்கு கர்த்தருடைய கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்பவளாக இருக்க வேண்டும். சோ இதற்கு உதாரணமா என்ன, என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆஹ் நியாயாதிபதிகள் பதிமூன்று ஒன்பது அதை வாசிங்க. நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது தேவனுடைய தூதனானவர் திரும்பவும் அவளிடத்தில் வந்தார். அப்பொழுது அவள் புருஷனாகிய மனோவா அவளோடே இருக்கவில்லை.
ஆஹ் ஓகே. அதாவது கர்த்தருடைய தூதன் இந்த மான இந்த நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரத்துல மனோவா அப்புறம் அவங்க மனைவி அவங்களுக்கு வந்து ஆண்டவர் தரிசனம் கொடுத்து ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்வதை அறியலாம். அதாவது சிம்சோனோட தாயும் தகப்பனும். இப்போ இந்த அதிகாரத்தை நம்ம நல்லா வாசித்தோம் அப்படின்னா முதல்ல தரிசனம் ஆகுறது வந்து மனைவிக்கு தான் கர்த்தருடைய தூதனானவர் வந்து தரிசனம் ஆவார். மூணாவது வசனத்துல தரிசனமாகி நீ ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்லி சில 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 ஒரு ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பாரு. நீ திராட்சை ரசம் குடிக்க கூடாது, தீட்டானது புசிக்க கூடாது, அவன் வந்து நசரேயனா இருப்பான்னு சில காரியங்களை சொல்லியிருப்பாரு. சோ அப்போ வந்து ஆஹ் அப்போ மனோ மனைவி என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுல போய் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி தேவ சாயல்ல உள்ள ஒருத்தர் என்கிட்ட வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி சொல்லும் போது மனோவா வந்து தன் மனைவியை நம்புகிறார். அவங்க அவங்க வந்து அற்பமா பேசல. அது என்ன உன்கிட்ட சொ உன்கிட்ட சொன்னாருன்னா ஆஹ் ஆஹ் அதை எப்படி நான் நம்புறது, நான் நானும் வந்து அதை வந்து நம்பணும்னா எனக்கு தரிசனம் ஆகணும் அப்படின்ட்டு அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் தான் பண்றாரு. மனைவிக்கு தரிசனம் ஆனதும் அவரும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஸ்தோத்திரம் தான் செலுத்துறாரு. ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விஷயம் எங்களிடத்துல வந்து பிள்ளையை குறித்து நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு கற்பிக்கணும். அதாவது மனைவி வந்து ஒருவேளை ஆஹ் ஆச்சரியத்துல நிறைய காரியங்களை பேசாம விட்டு இருந்திருக்கலாம். அதற்காக மனோவை வந்து மறுபடியும் வந்து தரிசனமாகி நாங்க வந்து எப்படி பிள்ளைய வளர்க்கணும் எனக்கு கற்றுத் தரணும் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் தன் மனைவி சொல்கிற காரியங்களை அவர் நம்புவதை இங்க அறியலாம். அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பி ரெண்டாவது முறை மன மனோவன் மனைவிக்கு ஆண்டவர் தரிசனமாகும் போது அவள் வயல்வெளியில் இருக்கும்போது அப்படின்ட்டு அந்த ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். சோ வயல்வெளிக்கு எதுக்கு அவங்க போகணும், வயல்வெளிக்கு எதுக்கு போவாங்க அப்படின்னா, ஒரு ஒருவேளை வயல்ல வேலை நடந்து கொண்டு இருந்திருக்கலாம், அதை அதை பார்க்க போயிருந்திருக்கலாம். அதாவது தன் வீட்டு காரியங்கள், நான் வீட்டுக்குள்ளதான் இருந்து வீட்டு வேலை தான் செய்வேன், வெளி காரியங்கள்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற மனைவியா அவங்க இல்ல. அவங்க குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையுமே வந்து அவங்க இழுத்து போட்டு செய்யறாங்க. தன் கணவனை ஆஹ் வந்து நீங்க நீங்க தான் வந்து வயல்வெளியெல்லாம் பாத்துக்கணும், நீங்க தான் வியாபாரத்தை பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம, நீங்க தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம குடும்ப குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையும் அவங்க வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. இதைத்தான் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலையும் ஆஹ் பார்ப்போம். ஆஹ் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல குணசேகரன் ஸ்திரீ என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவள் வியாபார கப்பல்களை போலிருக்கிறாள், தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள், ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். அதாவது அந்த பெண் எந்த அளவுக்கு ஆஹ் அவள் தன்னைத்தானே வந்து ஒரு சம்பாதிக்கிற அளவுக்கு, அதாவது அவளும் ஏர்ன் பண்ற அளவுக்கு அவ எப்படி திறமையோடு இருக்கிறா அப்படிங்கிறத வந்து திறமையோடு இருக்கிறா என்கிறத நாம் இதுல அறியலாம். அப்போ ஒரு நல்ல கிரியை செய்கிற ஒரு ஒரு மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவள் தன் எல்லா விதத்திலையும் கணவரை குற்றம் சாட்டுகிறவளாக இல்லாமல் கணவரோடு இணைந்து, அது வந்து வெளி வேலையா இருந்தாலும் சரி, உள் வேலையா இருந்தாலும், உள் வேலைங்கிறது வீட்டு வேலைங்கிறது எல்லாருமே செய்ய மாட்டாங்க, நம்ம தான் செய்வோம். சோ அதுக்கு வந்து நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தணும் அவசியம் இல்லை. நம்ம நமக்கு ஞானம் உள்ளவங்களா இருந்தா நம்ம கணவரோட பிசினஸ்ல நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட அஹ் வயல்வெளி காரியங்கள், விவசாயம் பண்றவங்களா இருந்தா அதுக்குரிய காரியங்களை வந்து நம்ம அறிஞ்சு தெரிஞ்சு அதற்கு அவங்க சப்போர்ட்டிவா இருக்கலாம். வேலைக்கு போறதுக்கு திறமை இருந்தா அது அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தா நம்ம வேலைக்கு போய் ஃபேமிலி சப்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு திறமையானவங்களா இருக்கும். ஆஹ் அதே சமயம் அந்த காரியத்தை வச்சு நம்மை நாமே நம்ம மேட்டிமையாய் சிந்திச்சு ஆஹ் தன் கணவரை மட்-, மட்டம் தட்டி கொண்டு இல்லாமல் தன் கணவருக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு மனைவியாக இருக்கணும். அதைத்தான் வந்து இந்த நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரத்தை நான் முழுவதும் வாசிக்கும் போது மனோவாவின் மனைவி வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து கணவருக்கும் அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, தேவனுடைய வார்த்தைக்கும் எந்த அளவுக்கு அவங்க விசுவாசமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். பொதுவா நற்கிரியை ஒருத்தங்க இடத்துல காணப்படும் போது நற்கிரியைகள்ங்கிறது வந்து தேவனால் ஒருத்தர் இதயத்துல ஏவி செய்யப்படுவது. அதாவது நம்ம நல்ல செயல் செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு இருந்தா மட்டும் போதாது, அந்த நல்ல செயலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் வந்து கர்த்தர் தான் நம்ம ஒவ்வொரு ஒரு இருதயத்திலையும் கொடுப்பாரு. அது வந்து ஒரு விசுவாசத்தின் ஒரு வெளிப்பாடு. ஆண்டவர் வந்து நம்ம மூலமா ஒரு நல்ல காரியங்களை செய்ய அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அவர் வந்து செயல்படுத்துற செயல். ஆஹ் நம்-, நம்மளோட, ஆஹ் நம்மளோட குணத்தினாலேயோ நம்ம சுபாவத்தினாலேயோ கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை நம்புற நம்புகிறார், ஆண்டவர் நம்மளை பயன்படுத்த நினைக்கிறார் அப்படி என்றால் மட்டும்தான் வந்து ஒரு மனிதனை வைத்து ஆஹ் நன்-, நன்மையான செயல்களை ஆண்டவர் வந்து செய்ய முடியும். ஸோ இரண்டாவது காரியம் வந்து அதாவது இது குடும்ப வாழ்க்கையில நற்கிரியை. அதாவது குடும்ப வாழ்க்கையில ஒரு பெண் வந்து தன் கணவனுக்கு எந்த அளவுக்கு அவள் வந்து ஒரு நல்ல குணவதியாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் இதுல பார்த்திருக்கோம். ரெண்டாவது வந்து அஹ் சமுதாய வாழ்க்கையில இல்லைன்னா சபைகளிலே நற்கிரியை செய்வது. ஸோ சபைகளிலே நற்கிரியை அஹ் அப்படிங்கிறது சமுதாய வாழ்க்கை அப்படிங்கனாலே நம்ம நம்ம குடும்பத்தை விட்டு வெளியில அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, நம்ம நம்ம சபையில இருக்கிற ஏழை எளியோர் இல்லை யார் வேணாலும் வச்சுக்கலாம், எந்த நம்ம வீட்டை விட்டு வெளி வெளியில செய்யற ச-, நற்கிரியை வந்து சபைகளிலே செய்கிற நற்கிரியை. ஸோ இதற்கு ஆதாரமாக ஸோ நான் ஒரு நான் ஒரு ஒரு பாத்திரத்தை நான் தெரிந்து தெரிந்தேன். அது என்ன அப்படின்னா அஹ் அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஆறு.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீசி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
ஆமென். சோ இப்போ ரெண்டாவது காரியம் வந்து ச- சபைகளிலே நற்கிரி நற்கிரியை, அதாவது சமுதாயத்திலே செய்கிற நற்கிரியை. அதாவது தபித் தொற்காள் என்னும் அர்த்தங்களும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி, அவங்க வந்து நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாங்களாம். சோ அது கீழே இருக்கிற வசனங்களை பார்க்கும்போது அவங்க யாரு அப்படின்னா ஆஹ் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல பின்பகுதியில பார்க்கும்போது தொற்காள் தங்களுடனே இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள் பா- பார்க்கலாம். அதாவது தொற்காள் இறந்து போயிட்டான்ட்டு அவளுக்காக அழுதுட்டு இருக்கிறவங்க வந்து அவள் செய்கிற நற்கிரியைகள் தர்மங்கள் எல்லாவற்றையும் பேதுரு கிட்ட வந்து அவங்க வெளிக்காட்டுறாங்க. அதாவது அவங்க செஞ்ச அங்- அங்கி வஸ்திரம், அதாவது அவங்க வந்து ஒரு தையல் வேலை செய்கிற ஒரு பெண்மணியா இருந்திருக்கிறாங்க. சோ தையல் வேலை செய்யற பெண்மணிக்கு எந்த அளவுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறது நம்ம நம்ம எல்லாரும் அறிஞ்சதுதான். சோ அதுல நிறைய ஒண்ணும் வருமானம் ஒண்ணும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது தபித்தாள் வந்து அங்கிகளையும் வஸ்திரங்களையும் செஞ்சு கொடுத்து நிறைய நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நற்கிரியைகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க செஞ்ச நற்கிரியைகளின் காரணமா அவங்களுக்கு கிடைச்ச பலன் என்ன பலன்? அவங்கள வந்து ஆண்டவர் மரித்து போயிருந்த நேரத்திலும் பேதுரு செய்த ஜெபத்தின் மூலமாக அவ-, அவங்கள உயிர் உள்ளவங்களாக எழுந்திருக்க பண்ணுகிறார். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நான் ஒரு காரியத்தை சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதாவது மனோவர் மனைவி வீட்டுல காணப்பட்ட நற்கிரியின் காரணமாக அவங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, மலடியா இருக்கிற அவங்க வந்து ஒரு குமாரனை பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாங்க. அதே போல இரண்டாவது, தொற்காள் செய்த நற்கிரிகள் தான தர்மங்கள் அதன் மூலம் அவங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, அவங்க மரித்து போயிருந்தாலும் அவங்கள வந்து மறுபடியும் ஆண்டவர் உயிரோடு எழுப்புவதை நாம் அறியலாம். இதைதான் வந்து அஹ் நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணு இருபதாவது வசனம் அதுல பார்க்கும்போது, சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள் என்று வாசிக்கிறோம். அதாவது ஒரு குண ஒரு நல்ல குணசாலியான பெண் எப்படி இருக்கிறா அப்படின்னா, சிறுமையானவர்களுக்கு கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள் என்று பார்க்கிறோம். அப்போ தொற்காள் வந்து அதே போல ஏழை எளியவர்களுக்கு ஆஹ் கஷ்டப்பட்டவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்ல காரியங்களையும் வஸ்திரங்களையும் அங்கிகளையும் ஆஹ் செஞ்சு கொடுத்து தர்மங்களையும் அவங்க செஞ்சுட்டு வந்துருக்காங்க. அதனால அவங்களோட நற்கிரியைகள் அவங்க அவங்க தன்னுடைய திராணிக்கும் மேலாக அவங்க செஞ்ச ஒரு நல்ல காரியத்தின் காரணமாக அவங்க வந்து உயிரோட எழு-, எழும்புகிற ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறாங்க. ஸோ மூன்றாவது நம்ம ஒரு பார்க்கும்போது தனிப்பட்ட வாழ்க்கையில நற்கிரியை. ஸோ தனிப்பட்ட வாழ்க்கை என்பது நான் இப்போ வந்து நம் நம்ம நம் நமக்குள்ள காணப்படுகிற நற்கிரியை. சரி, ஓகே, நம்ம நல்ல செயல்கள் செய்யறோம் அப்படின்னா, சரி குடும்பத்துல நம்ம நல்ல செயல்கள் செய்யலாம். கணவருக்கு நல்ல மனைவியா இருந்துக்கலாம், பிள்ளைகளுக்கு நல்ல தாயா இருந்திருக்கலாம், இல்ல நல்லா தங்க நல்ல தங்கச்சாவோ அக்காவாவோ எ-, எப்படியோ நம்ம நல்ல செயல்களை நம்ம வந்து குடும்பத்தினர்கிட்ட வெளிப்படுத்திருக்கலாம். அப்புறம் வெளியில நம்மள குடும்பத்தை விட்டு வெளியில போகிற காரியங்களிலும் நம்ம நல்லவங்களாவே இருந்திருக்கலாம். பா-, நிறைய பேர் நம்மளை பார்த்து சொல்லி இருந்திருக்கலாம், நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க, நீங்க ரொம்ப ந-, நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நமக்கு சர்டிபிகேட்டும் கொடுத்திருந்திருக்கலாம். ஆனா நம்மளோட பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், நம்ம எப்படிப்பட்டவங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட வாழ்க்கையில நற்கிரியை, தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி நம்ம நற்கிரியை உரியவங்களா காணப்பட முடியும் அப்படின்னா, எடுத்தவங்க வாசிங்க. தீத்து, தீத்து இரண்டாவது அதிகாரம் மூன்று நான்கு ஐந்து வசனங்கள்.
முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே மூன்று நம்ம
ரெண்டாவது அதிகாரம் மூன்று நாலு அஞ்சுக்கா.
முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தத்திற்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும் தேவ வசனம் தூசிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு.
ஆமென். சோ இந்த மூன்று வசனத்துல பார்க்கும்போது இது ஸ்டார்டிங் ஆகுறது முதிர் வயதுள்ள ஸ்திரீ அப்படின்னு ஆரம்பிக்குது. ஆனா அது வந்து எல்லா ஸ்திரீகளுக்கும் தான், வாலிபத்துல இருந்து எல்லா ஸ்திரீகளுக்கும் பொதுவான காரியம் தான் இது. அதாவது ஸ்திரீகள் எப்படி இருக்கணும்னா பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களா இருக்கணும், அவதூறு பண்ணக்கூடாது, மதுபானத்திற்கு அடிமைப்படாதவர்களா இருக்கணும். இப்போ நம் நம்ம பொதுவா யாரும் அவ்வளவா மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களா தான் இருக்கிறோம். ஆனா மேலை நாடுகள்ல அது ஒரு பழக்க வழக்கம், அவங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு பழக்கம் இருக்கதான் செய்யுது. சோ மனோவாவோட மனோவாவோட மனைவி காரியத்தை எடுத்திருக்கும் போது மனோவாவுக்கு மனோவின் மனைவிக்கு ஆண்டவர் சொல்றது அதுதான், நீ கர்ப்பந்தரித்த ஒரு குமாரனை பெறுவாய். ஸோ அதாவது நாலாவது வருஷத்துல நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கு தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு அப்படின்ட்டு கூறப்பட்டிருக்கும். சோ அதே போல இந்த தீத்து இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலையும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களா இருக்கணும். மதுபானம்ங்கிறது இப்ப நம்ம அதை எதையும் ஃபாலோ பண்றது இல்லை, ஆனாலும் அதற்கு சிமிலரா வேற ஏதாவது நம்ம ஒரு பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களா இருப்போம். சோ அது எந்த பாவம்ங்கிறது நம்ம ஒவ்வொருவருக்கும் தெரியும். சோ அந்த பாவத்துல இருந்து நம்ம விடுதலை விடு விடுபடணும். அடுத்து தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களா இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் கற்புள்ளவர்களாகவும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுமா இருக்கணும். ஆஹ் இதை இந்த காரியங்கள் எல்லாம் வந்து இதுல போட்டிருக்கு. இது வந்து நற்கிரிகள். நம்ம நம் நம்மளே நாமே நம்ம நற்கிரிகள் உள்ளவர்களா மாற்றிக்கணும் அப்படின்னா இவ்வளவு காரியங்களை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும். அதாவது தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும், கற்புள்ளவர்களா இருக்கணும். நிறைய நம்ம வாசிக்கும் போது தெரியும், நல்லவர்களா இருக்கணும், புருஷன் கீழ்ப்படியவர்களா இருக்கணும், நற்காரியங்களை போதிக்கிறவர்களா இருக்கணும். இந்த காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அஹ் நம்ம செயல்படுத்தும் போதுதான் நம்மிடத்துல இருக்கிற நம்ம நமக்குள்ளே கிரியை செய்கிற இருள் நம்ம விட்டு வெளியில போகும், அஹ் வெளிச்சம் வந்து பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வந்து ஃபாலோ ரெகுலரா நம்ம செயல்படுத்திட்டே இருக்கணும். நம்ம தனிமையா இருக்கும்போது யோசிக்கணும், நம்ம கிட்ட எல்லா தகுதியும் இருக்கா, ஆவிக்குரிய கனிகளுக்குரிய அதுல கூறப்பட்டிருக்கிற எல்லாமே அந்த சுபாவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கா, இன்னும் எந்த ஒரு விஷயத்துல நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுல இந்த தீத்து இரண்டாம் அதிகாரத்துல கூட்டப்பட்டிருக்கிற வச கூறப்பட்டிருக்கிற வசனத்துல நம்ம இதுல எந்த விஷயத்துல நம்ம கீழ்ப்படியாம இருக்கோம், அந்த வசனத்துக்கு நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து நமக்கு விட்டு போட முடியாது அப்படிங்கிற காரியங்களை நம்ம சிந்திச்சு அதை கரெக்ட் பண்ண அதை நம்ம கரெக்ட் பண்ணணும் நம்ம லைஃப்ல. அப்படி இருக்கும் போதுதான் ஏழாவது அதிகாரம் சாரி சாரி இரண்டாவது இதே அதிகாரத்துல ஏழு எட்டு வசனங்களை பார்க்கும்போது, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்னன்னா, எல் இந்த காரியங்கள் எல்லாமே நம்ம இடத்துல காணப்படும் போதுதான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு மாதிரியாக மாறுவோம். ஆண்டவர் நம்மை அடுத்தவங்களுக்கு நம்மை மாதிரியாக உருவாக்குவார். அதாவது நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து ஆஹ் நம்மை பகைக்கிறவர்கள், நமக்கு எதிரியா இருக்கிறவங்க நம்மளை குறித்து எந்த ஒரு முகாந்திரமும் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வெட்கப்பட்டு போகிற அளவுக்கு நம்மளுடைய கிரியைகள் வந்து செயல்படணும். சோ இது இந்த காரியங்கள், அதாவது முதலாவது பாக்குறது நம்ம குடும்ப வாழ்க்கையில காணப்படுகிற ஆஹ் நம்ம செய்கிற காரியங்கள். இரண்டாவது நம்ம சபைகளில நம்ம செய்யற நற்காரியங்கள். மூன்றாவது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம செய்கிற காரியங்கள். அதாவது அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நம்ம நம்மளுடைய சரீரத்தையோ நம்மளுடைய இருதயத்தையோ எந்தவித பாவத்திற்கும் இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் தன்னை காத்துக்கொள்ள போராடணும். காத்துக்கொள்ள போராடுவதுதான் நாம் வந்து நமக்கே செய்கிற நற்கிரியை. நம்ம வந்து ஏதாவது நம் நான் செய்யற பாவம் எனக்கு மட்டும்தானே தெரியும், வெளியில நான் நல்ல பிள்ளைதான், என் கணவருக்கு நல்ல மனைவிதான், நான் வெளியில வந்து நல்ல சகோதரியா தான் இருக்கிறேன், ஆஹ் இது போதும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளோட செயல்கள் வந்து ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டாரு. நமக்கு அதற்குரிய ஒரு மேன்மை, நம்ம அந்த வெளிச்சம் வந்து வெளியே பிரகாசிக்க பிரகாசிக்காது. வெளியில நாலு பேர் நம்மள நல்ல விதமா பேசினாலும் கடவுளுக்கு தெரியும் நம்ம இருதயத்துல இருக்கிற இந்த அந்தரங்கம் என்ன அப்படின்பதை அவர் அறிவார். அப்ப எல்லாவற்றிலும் நம்மை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பிப்பதற்கு ஏற்ற விதமாய் நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். செயல்கள் என்பது சொல்றதை விட இந்த சுபாவங்கள், நம்முடைய சுபாவங்கள், குணங்கள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே வந்து யாருமே அடுத்தவங்க நம்மள குறை சொல்லிடக்கூடாது. இல்ல நம்மளை குறிச்சு பின்னாடி பேசுகிற ரெண்டு மூணு பேர் வந்து அவங்க நல்லவங்க தான், ஆனாலும் அவங்க இந்த விஷயத்துல இப்படி பேசிடுவாங்க, அந்த விஷயத்துல இப்படி பேசிடுவாங்க அப்படின்ட்டு நம்மளை குறிச்சு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய சுபாவங்களோ குணங்களோ இருக்கக்கூடாது. சோ அதை வந்து நம்ம நம்ம கரெக்ட் பண்ணணும், அதுக்கு நம்ம போராடணும், அதுக்கும் நாம ஜெபிக்கணும். ஒரு சில காரியங்கள் நமக்கே தெரியும், நம்ம இந்த விஷயத்துல நம்ம டக்குன்னு பேசிடுறோம், நம்ம டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுறோம், நம்ம கோவப்பட்டுறோம், இல்லைன்னா இந்த காரியங்கள் நம்ம கணவருக்கு தெரியாம நம்ம செய்யறோம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். சோ அதுக்கு வந்து நம்ம தனிப்பட்ட முறையில ஆண்டவர்கிட்ட நம்ம ஆண்டவரே நான் செய்யறது தப்பு, இது தப்புன்னு தெரியுது, இதுல இருந்து நான் வெளிப்பட வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னுடைய ஜென்ம சுபாவம் அது எனக்கு முன்னாடி வந்து வெளிப்பட்டுருது அப்படின்னு சொல்லி நம்ம அதற்காக ஆஹ் நம்ம தொடர்ந்து ஜெபிச்சு ஜெபிச்சு போராடும் போது ஆண்டவர் அதுல இருந்து நமக்கு விடுதலை தருவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். சோ இப்படி அதாவது நற்கிரியை உள்ள வாழ்க்கை என்பது ஒரு ஒரு மாஸ் ஒரு சின்ன ஒரு ஒரு டாட் கரை கூட இல்லாத அளவுக்கு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வு வாழ நாம் நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள போராடணும். நம்ம போராடும் போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு அதை வந்து நமக்கு ஜெயமாக மாற்றி தருவார். இறுதியாக என்ன இறுதியாக என்ன கூறி நான் முடிக்க விரும்புறேன் அப்படின்னா, ஒண்ணு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் நானே வாசிக்கிறேன். ஒண்ணு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சோ தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். சோ அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, தகுதியான வஸ்திரம், ஞானத்தினால் தெளிந்த புத்தி, தேவ பக்தி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொள்வாங்க எல்லாருமே. ஆனா அப்படி சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். சோ நற்கிரியைகள் என்பது இப்போ நம்ம தியானிச்ச எல்லா காரியங்களும் தான். அதுல மூன்றாவதா கூறப்பட்ட தனிப்பட்ட நம்மளுடைய பர்சனல் லைஃப்ல இருக்கிற நம்முடைய ஜென்ம சுபாவம், நம்முடைய பாவ உணர்வு எல்லாமே மாறி நம்ம வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு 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 லெவலுக்குள்ள வரும்போதுதான் அது வந்து பரிபூர்ணமான நற்கிரியையா அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு நற்கிரியை நம்ம பெற்றுக்கொள்ளும் போதுதான் அது வந்து ஒரு நல்ல ஒரு அலங்கரிப்பாக மாறுகிறது. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படி நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். அதாவது நம்ம வந்து நன்மை செய்கிறது, நன்மை அடுத்தவங்க செய்யற நன்மையா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நாம் நல்லவர்களாக மாறுவதற்கு நாம் தனிப்பட்ட முறையில் போராடி கொண்டிருப்பதாக இருந்தாலும் சரி, நாம் என்ன செய் நம்ம எந்த காரியத்திற்காக நம்ம ஆண்டவர் சமூகத்துல போராடுகிறோமோ அதை வந்து ஆண்டவர் ஏற்ற காலத்திலே அறு-, அறுவடை செய்ய நம்மை நம்மை அதற்கு தகுதிப்படுத்துவார். சோ ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். யாராவது வாசிங்க.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
ஆமென். சோ ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். சோ அவர் என்பது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சோ அவருக்குள் நிலைத்திருக்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் அவருக்குள்ள நிலைச்சிருக்கிறேன், அவரோட அபிஷேகம் எனக்கு இருக்கு, நான் நல்ல வல்லமையா ஜெபிக்கிறேன் அப்படின்னு நம்மளே நாமே நினைச்சிட்டு இருந்து நம்மள நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம தவறி போகிறோம் போனோம் அப்படின்னா நம்மளுடைய மொத்த விசுவாச வாழ்க்கையும் வேஸ்டா போயிடும் அந்த இடத்துல. சோ அவர் நடந்தபடியே நாம் தானும் நடக்க வேண்டும். சோ அவர் எப்படி நடந்தார்? ஆண்டவராகிய இயேசு அவர் நன்மை செய்து செய்பவராக சுற்றி திரிந்தார். அவரிடத்திலே ஒரு குற்றமும் காணப்படவில்லை. அவர் பரிசுத்தமுள்ள தேவனாக தான் அவர் வந்து காணப்பட்டார் என்பதை நாம் அதிகமாக நம் வேதத்துல தியானிச்சிருக்கோம். அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா அவர் நடந்தபடியே நம்மளும் நடக்க வேண்டும். ஆகவே வந்து நான் இதுல நம்ம என்ன நம்ம கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா, நம்ம இடத்துல என்ன குறை இருக்கிறது, நம்ம எந்த இடத்துல தவறுகிறோம் என்று நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து அடுத்தவங்க சுட்டி காட்டும் போதோ இல்ல மற்ற அதாவது மற்றவர்கள் சுட்டி காட்டும் போதோ இல்லைன்னா தன்னுடைய கணவரோ பிள்ளைகளோ ஏதாவது ஒன்றை நம்ம இடத்துல சுட்டி காட்டும் போது வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறோமா, இல்லைன்னா நம்ம நம்முடைய கோ நமக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். நான் கரெக்டா தான் இருக்கிறேன், நீங்க உங்க வேலையை பார்த்து போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம சொன்னா டக்குன்னு பேசிடுவோம். அதாவது நம்ம இருமாப்பினால நம்ம அதை வந்து உதாசீனப்படுத்தி விட்டு அதை தட்டி விட்டு போகிறோமாங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ அதை தான் நம்மை நாமே நாம் வந்து சோதிச்சு பார்க்கணும். நம்முடைய குறைகளை உணர்ந்து ஆண்டவரிடத்துல கேட்கும் போது அவர் எல்லா எல்லாருக்கும் முன்மாதிரியாக நம்மை நிச்சயம் மாற்றுவார். மாற்றி நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நம்மை தகுதிப்படுத்துவார். அதாவது ஆஹ் நற்கிரியை என்னும் அலங்கரிப்பு ஆஹ் இருக்கணும் நமக்கு நிச்சயமா. இருந்தா மட்டும்தான் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை தவறுனா கூட நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு பிரவேசிப்பதற்குரிய தகுதியை நாம் இழந்து விடுவோம். இன்னும் வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம தினம் தினம் நம்ம யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம நம்மளே நாமே வந்து நிதானிக்கணும். தினமும் இரவு நம்ம தூங்க செல்வ தூங்க செல்வதற்கு முன்பதாகவோ இல்லை இரவு ஜெபத்திலேயோ அந்த டே ஃபுல்லா ஒரு சிலருக்கு அந்த பழக்கம் இருக்கும். அந்த டே ஃபுல்லா உள்ள காரியம் எல்லாவற்றையும் வந்துட்டு சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, நன்றி சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா அதே நேரத்துல அவங்களே அவங்க வந்து பாவ பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கும் மறந்துடுவாங்க. தெரிஞ்சும் தெரியாம செய்த பாவத்தை மன்னிங்க ஏசப்பா, நான் என்கிட்ட காணப்பட்ட குறைகள் எல்லாம் நீங்க மாற்றுங்க, நான் இன்னைக்கு செஞ்ச தப்பு வருகின்ற நாட்கள்ல நான் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம தினமும் ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி அவரிடத்துல நாம் வந்து சரணடைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது நிச்சயம் ஆண்டவர் நம்மை எல்லாவித அலங்கரிப்பினாலும் நம்மளை அலங்கரிச்சு அவருடைய ராஜ்யத்திலே நம்மை அழைத்து கொண்டு போவார். தேவன் தாமே இந்த வார்த்தையை எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக.